மிக இளமையான வயதிலேயே மத்திய பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர் அருமை சகோதரர் அருண் யாதவ் அவர்கள். நானும் அவரும் ஒன்றாக டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசிலே அமைச்சராக இருந்தோம். அவர் விவசாயத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார், நான் வர்த்தகம் மற்றும் தொழில்துறையுடைய அமைச்சராக இருந்தோம். இப்பொழுது அவரை மதுரை மாநகரனுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மறுபரிசீலனை பற்றியும் மதுரையினுடைய வடக்கு பகுதிக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய மறுபரிசீலனை செய்வதற்காகவும் இங்கே வந்திருக்கிறார்கள். இதனுடைய முக்கியமான குறிக்கோள், குஜராத்தில் நடந்த ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. காங்கிரஸ் கட்சியை கிராமப்புறத்தில் இருந்து மேலே வரையிலே மாற்றி அமைக்க வேண்டும். அப்பொழுது ஆறு வகையான சமூக பிரிவினரை ஒன்றிணைத்து கொண்டு வர வேண்டும். ஒன்று எஸ்சி எஸ்டி இனத்தை சார்ந்தவர்கள், பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள். மற்றொன்று ஓபிசியை சார்ந்தவர்கள். மற்ற மற்றொரு வகையினர் மைனாரிட்டிஸ், அதாவது முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், ஜெயின்ஸ் போன்ற மைனாரிட்டியை சார்ந்தவர்கள். அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது மகிழா, பெண்கள் சார்பாக. இதை போல மற்ற அதர் காஸ்ட், ஃபார்வர்ட் காஸ்டோ மற்ற அங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையினரை இணைக்கக்கூடிய அளவிற்கு ஆறு பெயர்களை பரிசீலனை செய்ய வேண்டும். அந்த பரிசீலனைகளை கலந்து கொள்ள வேண்டியது நேரடியாக ராகுல் காந்தி அவர்களோ இல்லை மல்லிகார்ஜுன கார்கேயோ நேரில் வந்தா வந்து எதை கேட்பார்களோ அதையெல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பிரதிநிதியாக வந்திருக்கக்கூடிய அருண் யாதவ் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு காங்கிரஸ் கட்சி நபர்கள் வந்தாலும் சரி, அது மாணவர் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் சாதாரண உறுப்பினர்கள், பொறுப்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அத்தனை பேரையும் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் இரண்டு நாட்கள் சந்திக்க இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிந்துரையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு இன்னன்னாரை இந்த அளவிலே கொண்டு வரலாம், இப்படி கொண்டு வருகிற பொழுது இந்த கட்சியை இன்னும் வலுப்படுத்தலாம் என்பதை அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களும் பொதுத்துறையை சார்ந்தவர்களும் மற்ற என்ஜிஓக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், வணிகத்துறையை சார்ந்தவர்கள், விவசாயிகள் சங்கம், இவர்களெல்லாம் அவருடைய கருத்துக்களை சொல்லலாம் என்ற அடிப்படையிலேயே அவர் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பெருமளவிலே இதுவரையில பல மக்கள் இங்கே சந்தித்திருக்கிறார்கள். இந்த பரிந்துரையை எட்டாம் தேதிக்குள்ளாக அப்போதைக்கு அப்போது இன்றைக்கு என்ன நடக்கிறதோ அதை அவர்களுக்கு அங்கே அனுப்ப வேண்டும். எட்டாம் தேதிக்கு மேலாக, அதாவது பதினைந்தாம் தேதிக்குள்ளாக இது அங்கே அகில இந்திய அளவிலே பரிசீலிக்கப்பட்டு இவரை அழைத்து நேரடியாக என்ன நடந்தது, எவ்வாறு நடத்தினீர்கள் என்ற பட்டியலை எல்லாம் அவர்கள் பரிசீலனை செய்ததற்கு பின்னாலே இந்த மாத கடைசியிலேயோ இல்லை அடுத்த ஜனவரி முதலிலேயோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் புதியவர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதில் சில பேர் இருக்கக்கூடியவர்களும் வரக்கூடும், அவருடைய செயல்பாட்டை பொறுத்து இருக்கிறது. இதே போல இந்தியா முழுவதும் பத்து மாநிலங்களிலே ஜம்மு காஷ்மீரிலிருந்து ஆரம்பித்து இங்கே தமிழகம் வரையிலே பல மாநிலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக குஜராத்திலே ஆரம்பித்து ராஜஸ்தான், அதே போல ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலேயும், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சிலவற்றை முடி நிறைவு செய்திருக்கிறார்கள். அதனால் இதனுடைய முக்கிய குறிக்கோள் ராகுல் காந்தி அவர்கள் புதிய முகத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் இதில் நிறைவாக செயல்பட்டு காங்கிரஸ் ஆட்சியையும் கொள்கையையும் இந்தியாவிலே வலுப்படுத்த வேண்டும், அதன் மூலமாக மக்களுடைய நன்மையை பார்க்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த புதிய புத்துணர்ச்சியை உருவாக்குவதற்காக இந்த திட்டத்தை திட்டியிருக்கிறார்கள். எங்களை போன்றவர்கள் அவர்களோடு சேர்ந்து செயல்படுகிற பொழுது எங்களுக்கு தெரிகிறது காங்கிரஸ் கட்சி எந்த அளவிற்கு உத்வேகத்தோடு வந்து பார்க்கிறார்கள், மாணவர்களிலிருந்து மாணவிகளிலிருந்து அத்தனை பேரும் சந்திக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சார், எந்த லெவல்ல அழைத்து அவங்கள்ட்ட கருத்துக்களை கேட்குறீங்க?
அதாவது முதல்ல நம்ம கேட்கறது மாவட்டத்தினுடைய செயற்குழுவாக இருக்கக்கூடியவர்கள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், இவர்களை சந்தித்து பேசுகிறோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து மதுரை வடக்கு பகுதிக்கான காங்கிரஸ் மாவட்டத்திற்கு உள்ளவர்களை சந்தித்து பேசியிருக்கிறோம். அதற்கு அடுத்து யார் யார் மாவட்ட தலைவராக வர வேண்டும் என்றோ இல்லை இந்த ஆறு பேரிலே ஒருவராக வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அகில இந்திய ரீதியிலே கொடுக்கப்பட்ட ஒரு ஃபாரம். அதை அவர்கள் பூர்த்தி செய்து கொடுத்ததற்கு பின்னாலே அதை பற்றி தனியாக அவர்களை மட்டும் அழைத்து தனியாக பேசி அவருடைய திறமை என்ன இருக்கிறது, எவ்வாறு அவர்கள் செயல்படுவார்கள் என்பதை பற்றிய பரிந்துரை அவர் அனுப்புகிறார். அதற்கு நான் அருமை சகோதரர் இதயத்துல்லா அவர்கள், அவர் சிவசுப்பிரமணியம் இவர்கள் மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறோம். மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவர்கள் எங்களுக்கு துணை நிற்கிறார்கள். நாங்கள் தனிப்பட்ட நபர்கள் யார் யார் கேட்கிறார்களோ அவர்களை பற்றி குறிப்பை அவருக்கு கொடுக்கிறோம்.
இது மதுரை மாவட்டத்துக்கு மட்டும்தான் நடக்குதா அல்லது மாநிலம் முழுவதும் நடக்குதா?
முடி மாநிலம் முழுவதும் நடக்கிறது. நிறைய மாவட்டங்களை முடித்து விட்டார்கள். இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே முதலிலே மதுரை அர்பன், அதாவது கார்பரேஷன் லிமிட்டில் இருக்கக்கூடிய நடந்து முடிந்து விட்டது. அதற்கான அறிவுரைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அதுக்கு அடுத்து இப்பொழுது அர்பன் ரூரல் ஏரியா இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்பதாம் தேதியோடு நிறைவுபடுத்தி பத்தாம் தேதிக்கு மேல் அவருடைய பரிந்துரை அங்கே அனுப்பப்படும்.
இப்ப இளைஞர்கள்லாம் இளைஞர்கள்லாம் நிறைய வந்து கருத்துக்கள்லாம் சொன்னதா சொன்னீங்க. அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை உங்கள்ட்ட சொல்றாங்க சார்?
அவங்களுக்கு சில மாற்றங்கள் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இரண்டாவது, கட்சி இன்னும் வலுப்படுத்தப்பட வேண்டும், அதற்கு தாங்களெல்லாம் வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று இளைஞர்கள் ஆர்வமாக வருகிறார்கள். அவர்களை இவர் தனிப்பட்டு அவர்களை குழு குழுவாக யார் யார் வர விரும்புகிறார்களோ அவர்களை வந்து சந்திக்க சொல்கிறார். அவர்களோடு சேர்ந்து அவர் குரூப் போட்டோவும் எடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை செயல்பாட்டிலே இறக்கி விடுகிறார்.
பேர் இயக்கமா இருந்தது பல பிரிவுகளாக பிரிஞ்சு கிடக்குது.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவது பேரியக்கம்ங்கிறது பல பிரிவுகள் ஒன்றிணைந்தது தான் பேரியக்கம்.
இல்ல பிரிஞ்சு கிடக்குது, இன்னும் ஒண்ணும் தெரியல. ஒரு கூட்டம்னா கூட பத்து பேர் தானே வர்றாங்க பொதுவா.
அதுக்கு காரணம் முதல் தொடர்ந்து நாம் ஆட்சியில இல்லை. ஆட்சியில இருக்கிற பொழுதுதான் ஒரு கட்சிக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது, மக்களிடம் சில காரியங்களை செய்து காட்ட முடியும். எதிர்கட்சியாக இருக்கிற பொழுதும் செய்யலாம். செய்வது ஓரளவுக்கு அந்த அளவுக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அளவுக்கு செய்ய இயலாது. அப்படி இருந்தும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக எதிர்கட்சியாக இருந்தாலும் தமிழகத்திலே இன்றைக்கும் புத்துயிரோடு இருந்து இருந்து கொண்டிருப்பதிலே நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்ப மறு
சார், இப்ப நிறைய இப்ப அரசியல்ல என்ன பேசுறாங்கன்னா, விஜய்க்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் முடிச்சு போடுறாங்க நிறைய. பிரவீன் கார்த்தி அவங்க வந்து பேசுறதா சொல்றாங்க. ஆனா தமிழக காங்கிரஸ் தலைவர் வந்து எனக்கு அது தெரியாதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தடவை விஜயோட இணக்கமா போறதுக்கான சூழ்நிலை காங்கிரஸ் எதுவும் வந்திருக்குதா? அதை எப்படி இப்ப இந்த செய்தியெல்லாம் எப்படி பார்க்க வேண்டியது?
அதாவது எப்படின்னா, இந்தியா கூட்டணியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா கூட்டணியில் மிக நம்பிக்கையான தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியுடைய உறவு என்பது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய உறவு, வலிமையான உறவு, நம்பிக்கையான உறவு. வாழ்கின்ற காலத்திலையும் ஒன்றாக வாழ்ந்திருக்கிறோம், வீழ்ச்சி ஏற்படுகின்றவரும் ஒன்றாக வீழ்ந்திருக்கிறோம், அதற்காக பிரியவில்லை. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத ஒரு கூட்டணி தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சி இருக்காது. காங்கிரஸ் கட்சி என்பது திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைமையை ஏற்று அதனுடைய முக்கிய அங்கமாக அது செயல்படும். அதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இந்தியாவிலே இல்லாத அளவிற்கு பதிமூன்று அமைச்சர்கள் மத்திய அமைச்சர்களாக காங்கிரஸ் ஆட்சியிலே மன்மோகன் சிங் அரசிலே இருந்தார்கள், தமிழகத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நெருக்கமாக இருக்கிறோம், எந்த சந்தேகம் பட வேண்டியதில்லை.
இல்ல நீங்க கேட்கிற தொகுதி தரலன்னா ஒருவேளை தாவேக்கால சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, தாவேக்காங்கிறது தாவேக்காங்கிறது இந்தியா கூட்டணிக்குள் மற்ற கட்சிகள் பிஜேபியுடைய அந்த பிரித்தாளுகின்ற தன்மையில் தனியாக நின்று ஓட்டுகளை பிரிக்க விடாமல் அவர்களை ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி முழுமையான வலிமையோடு வர வேண்டும் என்பதற்காக சில முயற்சிகள் செய்யப்படுகின்றன தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேறுவதற்காக எந்த திட்டமும் கிடையாது. விஜயை பார்ப்பது என்பது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒரு பிரதிநிதி அனுப்பப்பட்டதாக செய்தி வருகிறது. அதை நாங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைத்தது என்னவென்று சொன்னால், இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் இங்கே தமிழகத்தில் இயங்கக்கூடியதை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கு ஏதாவது நாம் செய்ய முடியுமா என்ற ஒரு முயற்சி தானே தவிர விலகிச் செல்வதற்காக அல்ல.
இல்ல, அது விஜய் வந்து ரொம்ப தெளிவாவே சொல்றாரு, எங்களுக்கு வந்து ரெண்டு எதிரி தான், ஒண்ணு திமுக, ஒன்னு பாஜக தான் சொல்றாரு. திமுக பிரதானமா இருக்கிறதா இந்தியா கூட்டணி தமிழகத்துல, அதை எப்படி சேர்க்க முடியுமா சார்? சேர்ந்துருவாருன்னு
அதுதான் நீங்க அதில் சொல்ல வேண்டியது, கொள்கை அளவில் எங்களுக்கு எதிரி என்பது பிஜேபின்னு அவர் சொல்றார்.
இல்ல, அதே திமுகவையும் தானே சொல்றாரு
அவர் கொள்கை எதிரின்னு சொல்றாரு.
இல்லை இல்லை இங்க இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு நாங்க திமுக எதிர்க்கிறோம்னு சொல்றாரு. அதாவது ஆளுங்கட்சியை தானே எதிர்க்க முடியும். இன்னொரு கட்சி ஆளுங்கட்சியோட நட்பு பாராட்டுகிற பொழுது தான் எதிர்க்க முடியாது. அவர் எடுத்திருக்கக்கூடிய லைன் ஆஃப் திங்கிங் என்னன்னா ஆன்டி பிஜேபி. எவ்வளவுதான் நீங்க கதை சொன்னீங்கனாலும் ஆன்டி பிஜேபி தான் எடுக்க போறாரு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா நம்முடைய ஓட்டுகள் பிரிக்காம பார்க்கணும், அதனால நீங்க வாங்கன்னு சொல்றோம்.
இப்போ கொஞ்ச காலமா
சார். இப்ப நீங்க மிகப்பெரிய இயக்கம், பழமையான இயக்கம் தொடர்ந்துருக்கீங்க. கட்சி தொடங்கி ரெண்டாண்டு தான் ஆகுது. விஜய் வந்து அவர் மேல அப்படி என்ன நம்பிக்கை சார்?
அவர் மேல மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல. அவர் ஐம்பது வருஷமா கட்சியில திரைப்படத்தின் மூலமா வந்தவர். அப்படி இருந்தாலும் அவருக்கு அகில இந்திய ஒரு அங்கீகாரம் கிடைத்தது, கட்சிக்கு சின்னம் கிடைத்தது என்றால் எழுபத்தி ஒண்ணுல பாராளுமன்ற தேர்தலோட காங்கிரஸ் கட்சியில சேர்ந்ததுனால் கிடைத்தது. அப்புறம் எழுபத்தி எட்டுல அவர் அசம்பிளியில தனியா நிற்கிறார், அது அவர் இஷ்டம், நம்ம ஒரு கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அன்னைக்கு நம்ம நினைச்சது என்னன்னு சொன்னா, ஒரு கட்சி வந்திருக்கிறது, ஒரு ஃபார்மேட், ஒரு ஒரு உருவம் கொடுப்பதற்கு நாம் துணையாக இருக்கிறோம். ஜனநாயகத்தை முதல்ல காக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைப்பான ஒரு கட்சி. இந்த கட்சியை விட்டுட்டு கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சியோட நாங்கள் போய் தனியா நிற்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அவ்வளவு ஞானம் குறைவாக இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அது சில பேர் அப்படி பேசுகிறார்கள்.
இப்போ மாநில தலைவர் கூட மாநில தலைவர் அவர் கூட திமுகவோட ஒரு இணக்கமான சூழல் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
இல்லையே, நல்லா இருக்காங்க.
இந்த அடிக்கடி அதுக்கு சம்பந்தமான பேச்சுக்கள் எல்லாமே வந்து அகேன்ஸ்டாவே இருக்கிற மாதிரி, இணக்கமா போகாத மாதிரி வலைதளங்கள்லாம் வருது.
அந்த செம்பரம்பாக்கத்துல தண்ணி திறந்து விட செம்பரம்பாக்கத்துல தண்ணி திறந்து விட கூட அப்படி பேசினாரு.
அதாவது செம்பரம்பாக்கத்துல என்ன சொன்னாரு நீங்க பதிவுல பாருங்க.
அதுக்கு அவரே விளக்கம் கொடுத்தாரு
பதிவுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி வெள்ளம் வருது, இந்த காலகட்டத்தில் திறக்க போறோமா திறக்க போலையா அப்படிங்கிறத ஒரு நாங்க மக்களுடைய பிரதிநிதி இருக்கோம், எங்க கிட்டத்துல ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதான்னு சொல்றாரு. அதுக்காக திமுக ஆட்சி தவறுன்னு சொல்லலையே. திமுக ஆட்சியினுடைய அமைச்சர் வந்து திறக்க முடியாது, ஒரு அதிகாரி தான் திறக்க முடியும். அந்த அதிகாரி அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ பாருங்க, எம்பியை பாருங்க, இந்த நேரத்தில் திறக்கலாமா, அதனால பாதிப்பு வருமானு கேட்கறதுல என்ன தவறு இருக்குன்னு தான் கேட்கிறாரு தவிர திமுக ஆட்சியை எதிர்த்து எதுவுமே பேசவில்லை.
சார். இப்ப இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழு ஒண்ணு போட்டிருக்கீங்களா சார்?
ஆமா,
இது வந்து டைரக்டாவே இந்த பிசி இது கே சி வேணுகோபால் அவங்க அனௌன்ஸ் பண்ணாத குழுன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே சார். அதான்
அதாவது கே சி வேணுகோபால் வந்து ஆல் இண்டியா ஜெனரல் செக்ரட்டரி. எங்க ஆர்கனைசேஷன்ல எது நடந்தாலும் அவர் தான் கையெழுத்து போடணும், அதுல ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் இன்றைக்கு முதல் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இது பொறுப்பாக இருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர், அவருடைய துணையாக இருக்கக்கூடிய துணை செயலாளர்கள் இருவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர், சட்டமன்றத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இவர்கள் அபிஷியல் பீப்புள். இவங்க முதல்ல போய் பேசிட்டு வர்றாங்க. இது ஒரே பேச்சில் முடியாது. இதுக்கு அடுத்து சென்ட்ரல்ல இருந்து இன்னொரு கமிட்டி அனுப்புவோம்.
இது ஒரு குழு அது அங்கிருந்தானே சொல்ல முடியும்.
இல்லை, இவ இவங்க பேச்சுவார்த்தை நடத்தினது அபிஷியலான திமுகவோட அபிஷியலாக நடத்தலை. அவங்க என்ன அமைக்கலை, அவங்க வந்து அபிஷியலாக இதுதான் எங்களுடைய பேச்சுவார்த்தை குழு அப்படின்னு முதலமைச்சர் என்றைக்கு அறிவிக்கிறாரோ அப்பொழுது அபிஷியலானது வேணுகோபால் போடக்கூடிய கமிட்டி வரும்.
இல்ல
சார், இப்ப பிஜேபி பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாவே தென் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க போறாங்க, அடிக்கடி பிரதமரும் வந்துட்டு போறாங்க இருக்காங்க. ஏன் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், குறிப்பா ராகுல் காந்தி அவங்கெல்லாம் வந்துட்டு அடிக்கடி இங்க வராதனால ஒரு பின்னடைவு இருக்குமோ உங்க கூட்டணிக்கு அப்படின்லாம் கூட பேச
இல்லை இல்லை, அவருக்கு ராகுல் காந்தி வந்து பல முறை நல்லா நினைவுபடுத்தினீங்கன்னா இந்த முந்தைய பாராளுமன்ற தேர்தல் டயத்தில் அதிகமான அளவுக்கு ஃபஸ்ட்டு ஓட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள், பதினெட்டு வயசு ஆனவங்க காலேஜில் இதில் க சென்னையில் இருக்கக்கூடிய காலேஜில் பெண்கள் கல்லூரியில் பேசினாங்க. அதிலிருந்து ஆரம்பித்து நாகர்கோவில் வரைக்கும் பெண்கள் கல்லூரி, மாணவர்கள் கல்லூரியில் பேசினாங்க. ஃபஸ்ட்டு டைம் ஓட்டர்ஸ் பூரா காங்கிரஸுக்கும் திமுக அலையன்ஸுக்கும் தான் ஓட்டு போட்டாங்க. சட்டமன்ற தேர்தலையும் அதே மாதிரி தான் போட்டாங்க. இந்த தடவை இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு அதிகமான வேலை இருந்ததுன்னா திமுக நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னதுனால அவர் இரண்டு இடத்துல கோயம்புத்தூர்லேயும் மதுரையில் மட்டும் வந்துட்டு போனார். மற்றபடி இது புறக்கணிக்கப்படவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கும் அவருடைய நகர ஜவஹர்லால் நேரு அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது தமிழகம்தான். காரணம், இழக்கக்கூடாத ஒரு உயிரை நாங்கள் இங்கே இழந்திருக்கிறோம். ராஜீவ்காந்தியுடைய இறப்பு என்பது தமிழ் மண்ணில் நடந்திருக்கிறது. ஒவ்வொரு தமிழனும் ராஜீவ்காந்தியையும் அந்த கட்சியையும் நேசிக்கிறார். அதுபோல இந்திரா காந்தியும் இந்த நாட்டிற்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார்கள். வேற எந்த கட்சியிலும் இப்படி வரலாறே கிடையாது. அதனால காங்கிரஸ் கட்சிக்கு வந்தா தான் செல்வாக்கு, வராட்ட செல்வாக்கு இல்லை, என்றைக்குமே இங்கே செல்வாக்கு இருக்கிறது.
சார் இப்பவும் ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸை கவர் பண்ற மாதிரியா இல்லையே? எல்லா பக்கமும் கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா எபோ பார்ட்டிக்கு மேல தானே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸை கவர் பண்ற மாதிரியா நீங்க எதுவுமே இதுவரை அந்த மாதிரி
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் முந்தா நாள்லாம் இவரை வந்து பார்த்தவங்க யாருன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வர்றாங்க. நாளை கழிச்சு அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு, அவங்க வர்றது பாருங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் கமர்ஸ் தான் வர்றாங்க. எயிட்டீன் இயர்ஸ் என்ரோல்மெண்ட்டில் வந்திருக்கவங்க முதல் முறையாக ஓட்டு போடக்கூடியவர்கள். ராஜீவ்காந்தியும் பிரியங்காவுக்கும் ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும். அதனால் அதில் ஒன்றும் குறைச்சலே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பூராமே நீங்கள் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு வெளியில் வந்து தவறுது மாதிரியோ கொடியசைச்சுக்கிட்டு திர்றதோ இருக்காதே தவிர, ஆனால் மௌனமான முறையில் வாக்குகள் வருவது என்பது காங்கிரஸ் கூட்டணிக்கு வருகிறது.
சார் இன்னொன்னு
நாற்பது இடங்கள் தமிழ் தமிழ் பூமியில நாற்பதுக்கு நாற்பது இடம் பெற்றிருக்கோம்.
இன்னொன்னு வந்து இந்த மத்தியில இருக்கக்கூடிய உங்க காங்கிரஸ் தலைமை இருக்காங்களா சார், அது வந்து பிரியங்கா காந்தி அவங்கள கொண்டு வந்தா இன்னும் கொஞ்சம் வேகமா இருக்கும் அப்படின்லாம் கூட பிரியங்கா காந்தி அவங்கள
யாரு?
இல்ல மூத்த நிர்வாகிகள்
அதாவதுங்க, காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில் பல வகையான வகையை சார்ந்தவர்கள் தலைவராக வர வேண்டும் என்பது ஒரு பாரம்பரியமாக வைத்திருக்கிறோம். அந்த பாரம்பரியத்தில் இன்றைக்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள். இதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல் தேர்தல் மூலமாக தான் ஓட்டு போட்டு தான் இந்தியா பூரா நாங்கள் ஓட்டு போட்டு தான் வந்தது. சசி தரூர் எதிர்த்து நின்னார்.
ஓட்டு போட்டு வந்திருக்காங்க. அப்படியே கொண்டாந்து நியமிக்கிற பழக்கம் காங்கிரஸ் கட்சி கிடையாது. நாமினேஷன் போடுவாங்க, எதிர்க்காம சில பேர் இருப்பாங்க. ராகுல் காந்திக்கு எதிர்ப்பு யாரும் இல்லை, முதல்ல எதிர்த்தாங்க. ஒரு கேண்டிடேட் நின்னாரு. சோனியா காந்திக்கு அது முதல்ல எதிர்த்து நின்னாங்க, அடுத்ததுல எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால இது வந்து நியமிக்கப்படுவதல்ல, தேர்ந்தெடுக்கப்படுவது.
Thank you.
என்னைக்கு
இல்ல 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 அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வரும்னு கேக்குறாரு.
அனௌன்ஸ் பண்ணுவோம்னு
அது இவங்க he has got the uh, defined timing. He has to submit the report before the A I C C and he will be called and he will be discussing about all the things happened here, including the press meet and everything. And afterwards they will decide it and publish it from all India level.
Sir, அப்படி உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. General sir sir
இங்கவா உட்காருவா
உட்காருங்க. நீங்க அந்த அந்த இளைஞர்கள் வரும்போது ஒரு இது எடுத்தா நல்லா இருந்திருக்கும். நாங்க வந்து எடுத்தோம்னா அது உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க அவங்கள்ட்ட கருத்து கேட்கிற மாதிரி நாங்க எடுத்தா நல்லா இருக்கும்.
எது?
Video we have to the
They asked what is, what is the time frame for submitting the report, and then they asked the local issue regarding the Vijay, how you people are going and talking with them, about the D M K alliance meeting, you want to expand the India alliance, then there will be a strategy, you will go on with the D M K, we have got a strong relationship for the past fifty years.